மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொலியை பிடித்திருந்தால் உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ், அதே போல என்னுடைய ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். மக்களுக்கு பயனுள்ள பல விஷயங்கள், அதே போல உலகத்தில் என்ன நடக்கிறது எல்லாவற்றையும் உங்களது மொபைல் போனுக்குள்ளே கொண்டு வருகிற ஒரு சிறப்பான ஒரு வலைத்தளமாக யூடியூப் சேனல், என்னுடைய யூடியூப் சேனல் இருக்கிறது. ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் கண்டிப்பாக நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் வரும். திரைப்படங்களில் பார்த்திருக்கிறோம், அதே போல நிஜத்திலும் நடந்திருக்கிறது. மனிதர்களுடைய உடல் உறுப்புகளை திருடி விற்றார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஜப்பானில் அதிகமாக இப்படியான விடயங்கள் நடைபெறுவது குறைவு. ஜப்பானில் ஒரு பல் மருத்துவர், கியூசு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற ஒரு மருத்துவர், ஜப்பானில் அதாவது செயற்கை பற்கள், அதாவது வெள்ளி பற்கள், தங்க பற்கள் எல்லாம் அங்கு வைப்பார்கள், மறுசுழற்சிக்காக, மீள் சுழற்சிக்காக வைப்பார்கள். இவர் அந்த பற்களை திருடி விற்றிருக்கிறார். ஒரு பல் மருத்துவர் தான் வேலை செய்த அந்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்த செயற்கை பற்கள், அதாவது வெள்ளி பற்கள், தங்க பற்கள், அதே போல மறுசுழற்சிக்காக வைக்கப்பட்ட பற்களை கடந்த பத்து ஆண்டுகளாக திருடி விற்பனை செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய், அதாவது இந்திய மதிப்பில் ஒன்றரை கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் பற்களை விற்று மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக மாறியிருக்கிறார். இவர்கள் தேடி இருக்கிறார்கள், என்ன நடக்கிறது ஜப்பானில், இப்படியான இந்த பற்கள் எங்கு போகிறது, யார் விற்கிறார் தேடி பார்த்ததும் வைத்தியர்கள் யாருமே சந்தேகப்படவில்லை. இப்பொழுது வைத்தியர் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார். ஆகவே ஜப்பானில் இப்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக இந்த செய்தி வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது செயற்கை பற்களை திருடி விட்ட டாக்டர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது ஜப்பானில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். இந்த காணொலி பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். அதே போல இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வழங்குகிற காணொலி ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.